வணக்கம் வணக்கம். அபித குஜாம்பாள் சமேத அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் திருவண்ணாமலை தீப திருவிழா இன்று முதல் நாள் திருவிழா. பத்தாம் நாளில் நிறைவு பெறும் பெரும் மகா தீப தரிசனத்தை காட்டி அர்த்தநாரீஸ்வரர் வந்து நர்த்தனம் புரிந்து தீப தரிசன மண்டபத்தில் காட்சி தந்து தீபத்தை கண்டு அம்மையப்பன் ஒரு சேர வந்து உலகிற்கு கணவன் மனைவி ஒற்றுமையை பறைசாற்றி உலக நன்மைக்காக தீபம் ஏற்ற தரிசனம் தந்து காட்சியளிக்கும் அர்த்தநாரீஸ்வரர் அண்ணாமலை உண்ணாமலை அம்மன் ஆனந்த தரிசனம். ஒன்னாம் நாள் இன்று திருவிழா. திருவிழாவின் தொடக்கம் முதல் நாள் சிறக்கும். காலை பஞ்சமூர்த்தி வீதி உலா, பஞ்சமூர்த்திகள் வீதி உலா, மாலை இரவும் பஞ்சமூர்த்திகள் வீதி உலா. அர்த்தநாரீஸ்வரர் காணுங்கள், அன்பை பெறுங்கள், அவன் அருளை பெறுங்கள். காலை மாலை இரண்டு சாமி தரிசனம், இனிய தரிசனம். பாருங்கள் பாருங்கள், நாளை இரண்டாம் நாள் திருவிழா. வாருங்கள், அன்னை அண்ணாமலையை நோக்கி வாருங்கள். இன்பம் தரும் சொர்க்கம் அதுவே அண்ணாமலையாரின் ஆனந்த சிரிப்பு தரும் சொர்க்க பூமி. என்னே தரிசனம், ஆண்டவன் தரிசனம் கரிசனம், ஆயுள் நீட்டிக்கும் ஆண்டவன் தரிசனம், அன்பை விதைக்கும் ஒற்றுமையை ஒன்று சேர்க்கும். இதுவே அபித குஜாம்பாள் பராசக்தி உண்ணாமலை அம்மன் தாயின் அற்புத தரிசனம், அண்ணாமலையாரின் ஆனந்த தரிசனம். விநாயகர், முருகர், அம்மையப்பன், பராசக்தி, அன்பு சகோதரர் அர்த்தநாரீஸ்வரர் என்று காலை மாலை இருவேளை அலங்கார தரிசனம். இருவேளையும் வாருங்கள், வணங்கி மகிழுங்கள். நன்றி நன்றி. அன்பு விதைக்கும் எம் அண்ணாமலையை சிரிப்பை பாருங்கள், ஆனந்த சிரிப்பு, அற்புதமான சிரிப்பு. என் சுவாமியை பார்த்து கொண்டே இருக்கலாம். விநாயகர் மூஷிக வாகனத்திலே காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். பராசக்தி அம்மன் அற்புத தரிசனம். சண்டிகேஸ்வரர் நந்தி வாகனத்திலே, அம்மை அப்பன் என் சுவாமி உண்ணாமலை அம்மன் அற்புத காட்சி, அருள்பாலிக்கும் ஆனந்த காட்சி. இறைவா போற்றி, ஈசா போற்றி. சண்டிகேஸ்வரருடைய தரிசனம். சிவாய நம. தெற்கு கோபுரம் மற்றும் மேற்கு கோபுரம் நந்திகள் அணிவகுக்கும் அற்புத காட்சி. பேய கோபுர தரிசனம், கோடி புண்ணியம் கோபுர தரிசனம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அண்ணாமலையிலே அற்புத காட்சியை. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.